அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் ஒரு தக்காளி விவசாயி அவர் ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாரு, அதை நீங்களே பாருங்கள். இப்போ இந்த ஃபோட்டோ வந்து நல்லா பார்த்ததுல நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இது வந்து பிளாசம் என்ராட்டாவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து டொமேட்டோ ஸ்கேப் டிசீஸ், இது ரெண்டு தான் இதுக்கு காரணமாக இருக்கும். இப்போ பிளாசம் என்ராட் எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, கால்சியம் பற்றாக்குறை இருந்தால் தான் பிளாசம் என்ராட் வரும். அதே இது இந்த ஸ்கேப் டிசீஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அது எதனால் வருதுன்னு பார்த்தோம்னா ஜாந்தோமோனாஸ் அப்படின்ற ஒரு பாக்டீரியா ஸ்பீஷீஸ்னால தான் அது வருது. அது வந்து ஈஸியாக வந்து மண் மூலமாகவும் பரவும், தண்ணி மூலமாகவும் பரவும், காற்று வழியாகவும் அது பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ பாக்டீரியாவுக்கு நல்ல கண்ட்ரோல் வந்து ஒரு பாக்டீரியானால தான் கொடுக்க முடியும். இப்போ இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ருக்சோ பயோடெக்கோட ஃபிடிலிட்டி, அது கூட நீங்கள் வந்து கால்சியம் நைட்ரேட்டும் சேர்த்து ஒரு ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைச்சிரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு கால் கிலோ பாக்கெட் போதுமானது. மொதல் டோஸு ஸ்ப்ரே பண்ணிடுங்க. ஒரு வார கேப்குள்ளே வந்து ரெண்டாவது டோஸ் வேர் வழியாக கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நிலைத்த நீடித்த தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த இது வந்து மணல் மூலமாகவும் பரவுது, அதே நேரத்தில் தண்ணி மூலமாகவும் பரவுது. அப்படின்றப்போ நம்ம வேர் வழியாக கொடுக்கும்போது தான் நுண்ணுயிர்கள் வந்து அங்கேயே இருந்து நம்மளுக்கு வந்து திரும்பி இந்த பாக்டீரியா வந்து வரவிடாமல் பாதுகாக்கும். ஸோ எல்லா தக்காளி விவசாயிகளும் இந்த ப்ராடக்ட் வாங்கி ப பயனடைமாறு கேட்டுக்கிறேன். அதே போல் உங்களுக்கும் இந்த மால மாதிரி ஆலோசனை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ கியூஆர் கோடும் இருக்குது, அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு எப்போ ஆலோசனைனாலும் எங்களை அணுகுங்கள். நன்றி, வணக்கம்.